ரம்ஜான் வைப் தான் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு. ரம்ஜான் இஃப்தார் வைப்பு. நம்ம இஸ்லாமியர்கள் வந்து முப்பது நாள் கடுமையாக நோன்பு இருந்து ரம்ஜானை கொண்டாடுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி ஏழாவது நோன்பு வந்து சிறப்பு பயான், சிறப்பு தொழுகையெல்லாம் நடத்தி மசூதியை வந்து சிறப்பு விருந்துலாம் ரெடி பண்ணுவாங்க. டெக்கரேஷன் பயங்கரமாக இருக்குல்ல. அப்புறம் வந்து எங்கள் அண்ணனுங்களாம் வந்து பிரியாணி எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஆய்வு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க என் அண்ணன்லாம். அப்புறம் வந்து தண்ணி ஊற்றியாச்சு, ஓவராலாக எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கு.
நிமிஷம் தம்மை மட்டும் விட்டு பிரியாணியை எடுத்தோன்னா சும்மா சூப்பராக இருக்கும். தம்முக்கு ரெடி ஆயிடுச்சு. வாங்க தம் வைப்போம். அவ்வளோதான், பக்கா. கறி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு இப்போயே நாக்கு ஊற ஆரம்பிச்சிச்சு. சகர் சாப்பாடு போய் சாப்பிட போகிறேன். மக்களுக்கு ரெடி பண்ணியாச்சு, சூடோட கொடுத்துட்டோம். சஹர் உணவு எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து சஹர் உணவு எல்லாருக்கும் வந்து கிடச்சிச்சு. அப்புறம் வந்து க என் அண்ணனுங்களாம் உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க, பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஃபைனலாக நாங்களும் உக்காஞ்சி மசூதியிலே சாப்பிட்டோம். பாருங்கள், மசூதியில் எப்படி எல்லாம் கும்பலாக உக்காஞ்சி எல்லோரும் உக்காஞ்சி மொத்தமாக சாப்பிட்டோம் மசூதியில் நாங்களே. ஃபைனலாக கடைசியாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன தெரியுமா, ஏன் ஏப்போ தாங்க. Happy Ramzan.
இப்போ ரம்ஜான் வைப் தான் எல்லா இடத்துலையும் போயிட்டுருக்கு. ரம்ஜான் இஃப்தார் வைப்பு. நம்ம இஸ்லாமியர்கள் வந்து முப்பது நாள் கடுமையாக நோன்பு இருந்து ரம்ஜானை கொண்டாடுவாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருபத்தி ஏழாவது நோன்பு வந்து சிறப்பு பயான், சிறப்பு தொழுகையெல்லாம் நடத்தி மசூதியை வந்து சிறப்பு விருந்துலாம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ வந்து சிறப்பு பயான், சிறப்பு தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வெளியே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா சிறப்பாக டெக்கரேஷன்லாம் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க மசூதியை. அப்புறம் விருந்து சொன்னல பிரியாணி ரெடி பண்ணுறதுக்கு பாத்திரம் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் ஒர்க்கை. அதுவும் சுட சுட சுவையான அருமையான செமையான மட்டன் பிரியாணி தாங்க ரெடி ஆகிட்டுருக்கு. வெங்காயம் கட் பண்ணுறாங்க. வெங்காயம் கட் பண்ணி முடிச்சாச்சு. ஓவரால் எல்லாம் முடிஞ்சாச்சு. கட்டையை லைனாக அடுக்கியாச்சு. அடுப்பை செட் பண்ணியாச்சு. அப்புறம் என்ன, பிரியாணி செய்கிறது தான் வேலை. அப்போவே செய்ய போகிறேன். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டெக்கரேஷன் பயங்கரமாக இருக்குல்ல. அப்புறம் வந்து எங்கள் அண்ணனுங்களாம் வந்து பிரியாணி எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் சொல்லிட்டு ஆய்வு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை பற்றி தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க என் அண்ணன்லாம். அப்புறம் வந்து பற்ற வச்சாச்சு. நெருப்பு பற்ற வச்சுட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நெருப்பு பக பக பகன்னு எரிஞ்சு நம்ம பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. தண்ணி ஊற்றியாச்சு. ஓவராலாக எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறோம். ஒரு அஞ்சு அடுப்பு ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா நூற்றி ஐம்பது கிலோ பிரியாணி பக்காவாக அருமையான சுவையான செம்மையான பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுக்கு பேர் சஹர் உணவுன்னு சொல்லுவோம். ஏன்னா வந்து காலைல சாப்பிட்ற சஹர் உணவுன்னு சொல்லுவோம். பார்த்திங்கன்னா அடுப்பு கம கமன்னு எரியுதா.
வெங்காயம் வேவுது. இந்த பக்கம் கறி கழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கறி கழுவி எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சட்னி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
கத்திரிக்காய் சட்னி எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அபுவும் பிரியாணி மாஸ்டர் தான். அபு வெங்காயம் வதக்க போகிறேன். அரிசியும் கழுவியாச்சு, கறியும் கழுவியாச்சு, அரிசியும் வடிச்சிட்டாங்க. நெக்ஸ்ட் என்ன பெண்டிங்? அடுப்பில் வைக்க வேண்டியதான் பெண்டிங். வாங்க பிஸ்மிலா சொல்லி வைப்போம். பிஸ்மிலானா எதுவும் இல்லை, அல்லா பேரை கொண்டு வைக்கிறோம், வேறு எதுவும் இல்லைங்க. அடுப்பில் வச்சாச்சு. ஓவராலாக ஃபினிஷிங் டச்சே வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக தம்மை மட்டும் விட்டு அப்புறம் மக்களுக்கு கொடுக்க வேண்டியது நம்ம பிரியாணியை. அதுக்கு செட் பண்ணிட்டுருக்குறோம். நானும் எங்கள் அண்ணனுங்களாம் உட்காந்து எப்படி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு செட் பண்ணி பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓவராலாக முடிஞ்சிச்சு. பத்து நிமிஷம் தம்மை மட்டும் விட்டு பிரியாணியை எடுத்தோன்னா சும்மா சூப்பராக இருக்கும். தம்முக்கு ரெடி ஆகிடுச்சு. வாங்க தம் வைப்போம். அவ்வளோதான், பக்கா. எப்படிங்க வெயிட்டிங் வெயிட்டிங் உடைக்க வேண்டியதாக பிரியாணியை. பார்த்தீங்களா, மாஸ்டர் பாய் உடச்சிட்டாரு. கறி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்கு இப்போயே நாக்கு ஊற ஆரம்பிச்சிச்சு. சகர் சாப்பாடு போய் சாப்பிட போகிறேன். மக்களுக்கு ரெடி பண்ணியாச்சு. மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கன்னு பார்த்தா செம கூட்டம். நானும் எங்கள் அண்ணனுங்களும் எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு கையில் காலில் சுட்டு சூடோடு கொடுத்துட்டோம். சஹர் உணவு எல்லாருக்கும் போய் சேர்ந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து சஹர் உணவு எல்லாருக்கும் வந்து கிடச்சிச்சு. அப்புறம் வந்து கடைசியாக தான் நாங்கள் சாப்பிட்ணும். அது வந்து மசூதியிலே சாப்பிட்ருவோம். அதுக்கு தான் இப்போ நாங்கள் ரெடி பண்ணுறோம். ரெண்டாவது மசூதிக்கு சாப்பிட்றது ரெடி பண்ணுறோம். ஆனால் மக்கள் கூட்டம் கம்மியாகிற மாதிரி தெரில. எனக்கும் பசி எடுக்குது, சாப்பிட்ற மாதிரியும் தெரில, என்ன தான் நடக்குது தெரில, பார்ப்போம். ஆனால் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் சஹர் சாப்பாடு சொல்லிட்டு எல்லோரும் வந்து கடுமையாக உழைச்சி நம்ம சஹர் சாப்பாடு செஞ்சுருக்கோம். அதனால் வந்து கண் கண்டிப்பாக எல்லோருக்கும் கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்கோம். என் அண்ணனுங்களாம் உயிரை கொடுத்து வேலை செய்கிறாங்க, பார்த்துருப்பீங்க வீடியோவில். ஃபைனலாக நாங்களும் உக்காஞ்சி மசூதியிலே சாப்பிட்டோம். பாருங்கள், மசூதியில் எவ்வளோ எல்லாம் கும்பலாக உக்காஞ்சி எல்லோரும் உக்காஞ்சி மொத்தமாக சாப்பிட்டோம் மசூதியில் நாங்களே ஃபைனலாக. கடைசியாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து என்ன தெரியுமா, ஏன் ஏப்போ தாங்க.
Happy Ramzan.